Hi students, 11th standard quarterly எக்ஸாமுக்கு உண்டான ஒரு அஃபிஷியல் டைம் டேபிள் கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்டாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ் எக்ஸாம் 10ஆம் தேதி நமக்கு தமிழ் எக்ஸாம், 11ஆம் தேதி நமக்கு இங்கிலீஷ் எக்ஸாம், லீவே கிடையாது, சரிங்களா? அதுக்கடுத்து 12, 13, 14 3 நாள் லீவு. அந்த லீவுக்கு அடுத்து தான் நமக்கு பயாலஜி, பாட்டனி, ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஒரே ஒரு நாள் லீவு. 17ஆம் தேதி நமக்கு computer science and computer application. அடுத்ததாக இடையில 18 ஒரே ஒரு நாள் லீவு. 19ஆம் தேதி நமக்கு கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி. 22 இடையில நமக்கு 2 நாள் லீவு இருக்குது. 2 நாள் லீவு முடிஞ்சோடனே ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ். 25 மேக்ஸ், சுவாலஜி, காமர்ஸ், ஓகேங்களா? ஸோ நமக்கு எக்ஸாம் டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாள் இல்லை, குயிக்காகவே நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா எக்ஸாம் வச்சுட்டாங்க. ஸோ எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்ல மார்க் வாங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.